எல்லா சொந்தங்களுக்கும் வணக்கம். நாங்கள் கோவை மேஸ்திரி. ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வீடு கட்டினா எவ்வளோ ஆகும், ஃபுல் டீட்டெயில் இருக்குது பாருங்கள். எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப கம்மியாக கட்டி கொடுத்துட்ருக்குறேன். ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் எவ்வளோ கட்டினா எவ்வளோ ஆகும், வாங்க வீடியோ பார்ப்போம். எல்லா சொந்தங்களுக்கும் வணக்கம். நாங்கள் கோவை மேஸ்திரி. இப்போது வீடியோ என்ன வீடியோனா முக்கியமான வீடியோ அது. இது ஸ்கிப் பண்ணாமல் பா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ தெளிவாக போட்டிருப்பேன். ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வீடு கட்டுறதுக்கு எவ்வளோ ஆகும், அதோட மெட்டீரியல் ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். நாளைக்கு வந்து ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு லேபர் எவ்வளோ பிடிக்கும் அதையும் டோட்டலாக போட்டுறேன். இப்போ மெட்டீரியலுக்கு மட்டும் எவ்வளோன்னு சொல்லிடுறேன். இப்போ ஐநூறு ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒவ்வொரு பேஜாக போடலை, ஒவ்வொரு வீடியோ நான் செஞ்சது வரும், அது அப்படியே கண்டினியூவாக வரும். நீங்கள் அதை அப்படியே நோட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் கடைசியாக வந்து உங்களுக்கு டோட்டலாக சொல்லிடுறேன், எவ்வளோ பிடிக்கும் என்னன்னு டோட்டலாக சொல்லிடுறேன். இப்போ நான் பில்டிங் பொறுத்தளவுக்கு இப்போ ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நான் என்னென்ன வாங்கினேன்னா, சிமெண்ட்டு வந்து இரநூத்தி இருபது பேகு சிமெண்ட்டு. அடுத்தது செங்கல், செங்கல் வந்து மொத்தம் வந்து எட்டாயிரம் கல் பிடிக்குது. அதை நீங்கள் சப்போஸ் பேஜ் இருந்துச்சுன்னா நோட் பண்ண நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து எம் சாண்டு, எம் சாண்டு வந்து பத்து யூனிட் தேவைப்படும். அடுத்து வந்து பி சாண்டு மூணு யூனிட் தேவைப்படும். அடுத்து முக்காலும் ஜல்லி ஏழு யூனிட் தேவைப்படும். மெட்டல் வந்து ரெண்டே கால் யூனிட் தேவைப்படும். கம்பி வந்து ஆயிரத்தி எட்நூறு கிலோ பிடிக்கும். பெயிண்டிங் மொத்தம் வந்தீங்கன்னா டோட்டலாகவே மெட்டீரியல் வந்து நாற்பத்தாயிரம் ரூபாய்க்கு பிடிக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா மேடை மண், பேஸ்மெண்ட்டு மண் அது வந்து ஒம்பது யூனிட் பிடிக்கும். வால் டைல் வந்து முந்நூறு ஸ்கொயர் ஃபீட் பிடிக்கும். ஃப்ளோரிங் டைல் வந்து ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் பிடிக்கும். கதவு பார்த்திங்கன்னா டோட்டலாகவே ஒரு ஐம்பது ரூபாக்குள்ளே மெட்டீரியல் லேபரெல்லாம் சேர்த்து முடிஞ்சிடும் உங்களுக்கு. அதான் போட்டிருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நாளைக்கு வர டீட்டெயில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லேபர் எவ்வளோ பிடிக்கும், மொத்தம் எவ்வளோ அமௌண்ட் ஆகும், ஃபுல் டீட்டெயில் போட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மெட்டீரியலுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா ஐம்பத்து அஞ்சு லட்சத்தி ஐம்பத்தாறாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா ஆகுது. அதாவது எங்கள் ரூ எங்கள் கோயம்புத்தூர் ரேட்டுப்படி. உங்கள் ஊர் ரேட்டுப்படி என்னென்னு பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கு தகுந்த நான் ரீப்ளை பண்ணுறேன். இப்போ ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து இதுதான் மெட்டீரியலு. அது கடைசியாக உங்களுக்கு டோட்டலாக போட்டு விட்றேன், எவ்வளோ ஆகுது என்னென்னு க்ளியராக போட்டுறேன். நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு லேபர் ப்ளஸ் மெட்டீரியல் ரெண்டும் சேர்த்து எவ்வளோ ஆகும். இப்போ கணக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி ஐம்பத்தாறாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா வந்து உங்களுக்கு ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து வந்துடும். இது பார்த்தீங்கன்னா செப்டி டேங்க் நடந்து தொட்டி எதில் சேர்த்தலை, பில்டிங் மட்டும் தான் சொல்லியிருக்கிறேன், சரிங்களா. இது எக்ஸ்ட்ரா என்னதுன்னா லேபரு செப்டிக் நடந்து தட்டி உங்களுக்கு கணக்கு வரும், அதுவும் நான் வீடியோ போட்டுறேன்.
எல்லாமே ஃபுல்லாக போட முடியாது, ஏன்னா விட்டு விட்டால் தான் போட முடியும். ஏன்னா லென்த்து வீடியோ அதிகமாக இருக்கனால போட்டிருக்கிறேன். இது சந்தேகம் வந்தால் மெசேஜ் பண்ணலாம். வீடு கட்டுறவங்க வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். கோயம்புத்தூர் ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக பண்ணிகிட்ருக்கிறேன். உங்களுக்கு எல்லாமே வந்துடும். இப்போது சிமெண்ட்டு, செங்கல், எம்சாண்டு, பீசாண்டு, முக்காலஞ்சல்லி, மெட்டலு, கம்பி, பெயிண்டிங்கோடது, அப்புறம் வால் டைல், ஃப்ளோர் டைல், அதெல்லாம் கதவு எல்லாமே டோட்டலாக போட்டிருக்கிறேன். நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே உங்களுக்கு மெட்டீரியல் ப்ளஸ் லேபர் அது ஃபுல் டீட்டெயிலாக போட்டுறேன். இப்போ நீங்கள் ஃப்ரீயாக இருந்துச்சுன்னா ஒரு நோட்டு பேனா எடுத்துங்க, க்ளியராக சொல்லிடுறேன். சிமெண்ட்டு இரநூத்தி இருபது பேகு, செங்கல் எட்டாயிரம் கல், எம் சாண்டு பத்து யூனிட்டு, பி சாண்டு மூணு யூனிட்டு, முக்காலஞ்சல்லி ஏழு யூனிட்டு, மெட்டல் ரெண்டேகால் யூனிட்டு, கம்பி வந்து ஆயிரத்தி எட்நூறு கிலோ, பெயிண்டிங்கு பெயிண்டிங்கு ப்ளம்பிங்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது பெருசாக ஒன்றும் டிஃப்ரெண்ட் வராது. அப்புறம் வால் டைலு வால் டைல் முந்நூறு ஸ்கொயர் ஃபுட்டு, ஃப்ளோரிங் டைலு ஐநூறு ஸ்கொயர் ஃபுட்டு. இது கணக்கெடுத்தால் உங்களுக்கு தெரிஞ்சிடும் எவ்வளோ.